நம்முடைய இரத்தத்தில் சர்க்கரை இயல்பு அளவை விட அதிகமாக இருப்பதை தான் சர்க்கரை நோய் என்கிறோம். இதற்கான காரணம் அதிக உடல் எடை, உணவு பழக்கம், ஸ்ட்ரெஸ் போன்றவை ஆகும். இருப்பினும் மிகவும் முக்கியமான காரணம் கணையத்திலிருந்து இயற்கையாக சுரக்கக்கூடிய இன்சுலின் அளவு குறைவாக இருப்பதும் இன்சுலின் சீராக வேலை செய்யாததுமே காரணம். இதை சரி செய்ய இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும் இயற்கை உணவுகளை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த இன்சுலின் சுரப்பை தூண்டும் ஐந்து உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பாகற்காய். பாகற்காயின் கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லதாகும். பாகற்காயில் கேரட்டினின், விக்சின், பாலிபெப்டைட் போன்ற ஆன்டி டயபெட்டிக் பொருட்கள் அதிகம் நிறைந்திருக்கிறது. இது நேரடியாகவே கணையத்தில் உள்ள செல்களை தூண்டி இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தி இரத்தத்தில் சர்க்கரை அளவை நன்கு கட்டுப்படுத்துகிறது. லவங்கப்பட்டை. உணவில் வாசனைக்காக பயன்படுத்தப்படும் லவங்கப்பட்டைக்கு இன்சுலினை அதிகரிக்கும் தன்மை இருக்கிறது. இதில் சின்னமல் டிஹைடு, சின்னமேட், சின்னமிக் ஆசிட் இருக்கிறது. இது கணையத்தில் உள்ள பீட்டா செல்களில் சேதமடையாமல் தடுப்பதோடு அதனுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கக்கூடியது லவங்கப்பட்டை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கொழுப்பு நிறைந்த மீன்கள். மீன்களில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிக அளவில் உள்ளது. இது கணையத்தில் ஏற்படும் இன்ஃப்ளமேஷனை தடுத்து இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறது. மத்தி, காணாங்கெழுத்தி போன்ற மீன்களில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிக அளவில் நிறைந்திருக்கிறது. எனவே சர்க்கரை அதிகம் உள்ளவர்கள் இந்த மீன்களை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நட்ஸ் மற்றும் சீட்ஸ். நட்ஸ் மற்றும் சீட்ஸில் ஹெல்த்தி ஃபேட்ஸ் என்று சொல்லக்கூடிய vitamin E, omega three fatty acids அதிக அளவில் நிறைந்துள்ளது. இது இன்சுலின் சீராக சுரக்க உதவி செய்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் அவசியமான சத்துக்களான chromium, magnesium, zinc, protein, fibre போன்றவை அதிகம் உள்ளது. இது சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமான இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைத்து இன்சுலின் உற்பத்தியை அதிகப்படுத்துகிறது.
இதில் ஐந்தாவதாக நாம பார்க்க போகிறது பச்சை காய்கறிகள். இரத்த சர்க்கரையை நன்கு கட்டுப்படுத்த உதவக்கூடியது கீரை, வெண்டைக்காய், பாகற்காய், கோவைக்காய், குடைமிளகாய் போன்ற பச்சை காய்கறிகள். இதில் உள்ள விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்புச்சத்து, மெக்னீசியம், நார்ச்சத்துக்கள் கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் சேதமடைவதை தடுத்து இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். இந்த ஐந்து உணவுகளையும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இரத்த சர்க்கரையை குறைத்து நாம் ஆரோக்கியமாக வாழலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.